எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாத ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதம் அக்கார அடிசல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்கார அடிசல் பண்ணுறதுக்கு பேனில் அரை கப் பச்சரிசி, கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். பருப்பு அரிசியோட கலர் மாறிடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்தாச்சு. இதை வாஷ் பண்ணிவிட்டு குக்கருக்கு மாற்றிக்கிறேன். அரிசியும் பருப்பும் சேர்த்து முக்கால் கப் இருக்குது. இதுக்கு ஒன்றரை கப் பாலும் முக்கால் கப் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அரிசியும் பருப்பும் ஒரு மடங்கு எடுத்தோன்னா அதுக்கான தண்ணியும் பாலும் நம்ம மூணு மடங்கு சேர்க்கணும். இதுதான் கணக்கு. அக்கார அடிசலுக்கு கண்டிப்பாக பால் சேர்த்து தான் வேக வைக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் அப்படியே ஆத்தென்டிக்காக இருக்கும். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறதுனால இந்த சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் குவான்டிட்டி நிறைய செய்கிறீங்கன்னா பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. பால் சேர்த்து வேக வைக்கும் போது பால் பொங்கி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பெரிய பாத்திரமாக எடுத்து வேக வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு லேசாக ஒரு டைம் மசிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பேனில் கால் கப் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடானதும் இதில் இருபது முந்திரி, பத்து திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்த முந்திரி திராட்சையை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு வேக வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்து நெய்யில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இந்த அக்கார அடிசலுக்கு நம்ம எவ்வளோ நெய்யும் பாலும் சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதோட டேஸ்ட்டும் கிடைக்கும். நெய்யோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இன்னும் ஒரு அரை கப் நல்லா திக்கான பால் சேர்த்துக்கிறேன். கோவிலில் தர பிரசாதமில் குங்குமப்பூ சேர்த்து தான் செய்வாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் அரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அரை கப் வெல்லம் சரியாக இருக்கும். நிறைய சேர்த்துட்டிங்கனாலும் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நம்மளோட அக்கார அடிசல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துக்கிறேன். இதோடவே ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வறுத்தெடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட அக்கார அடிசல் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த அக்கார அடிசல் ரெசிபி செய்கிறது ரொம்ப சிம்பிள். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.